அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. எல்லாருமே வந்து அங்கே ஒரு போட்டி வைப்பாங்க. அந்த போட்டியில எல்லாம் கலந்துக்கிறாங்க. கலந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக எல்லாம் என்ஜாய் பண்ணும்போது எவ்வளோ பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ நம்ம அவளே வந்து பார்க்குற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கோவமாக இருக்காங்க நிலாவுடைய அப்பா. உடனே எங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவள் பாட்டுக்கு எங்கே இருந்துட்டு போகிறா, நீங்கள் எதுக்காக இப்படி இது பண்ணிட்டு இருக்கீங்க, என்னால் இதெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக இருக்க முடியலன்றாங்க. ச்சே, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் வந்து வந்து நம்ம முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. உடனே சமாதானப்படுத்துகிறாங்க. எங்க நம்ம வந்திருக்கிறது சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான், நீங்கள் அதை விட்டுட்டு இங்கே எல்லா விஷயத்தையும் நினச்சி கவலைப்பட வேண்டாம், கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருங்க, பொறுமை இருக்க முடியலையே, முன்னாடி முன்னாடி வந்து நின்று நம்மளை வெறுப்பில் ஏற்றிட்டு இருக்கா அப்படின்ட்டு செம டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லா பிரச்சனையும் பார்த்துக்கலான்றாங்க. ஏண்டி எங்கே போனாலும் வந்துடுவியா? இங்கே பாருங்க, நீங்கள் எங்கே போனாலும் நாங்கள் வரல, நாங்கள் போகிற இடத்துக்கு தான் நீங்கள் வரீங்கன்ட்டு நிலா அவங்களுடைய அப்பா கிட்ட செம மாசாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அப்பாவும் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேச முடியாது இருக்காங்க. போஸ் இருந்துட்டு அப்பா இவங்க கிட்ட என்ன பேசிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க. நிலா செம டென்ஷன் ஆகுறாங்க. என்னமாச்சு நிலா, உனக்கு அப்செட் ஆயிடுச்சு? ஐயோ அண்ணன் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா அவங்க அப்படிதான் தெரிஞ்ச விஷயம், விடுங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாள் கிளம்பி போகிறாங்க. அதோட இந்த promo முடிச்சிருக்காங்க. Thank you.